Welcome to Kumar T N P S C. Friends, அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, tnpscயில் வர்ற மிக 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 முக்கியமான ஒரு டாப்பிக்கை பார்க்க போகிறோம். தமிழ்நாட்டுடைய தொல்லியல் ஆய்வுக்களங்கள். அதை பற்றி இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இது tnpscயுடைய நியூ சிலபஸில் கவர் ஆகிற ஒரு டாபிக், டைரெக்டாகவே கொடுத்துருக்காங்க. முதல்ல சிலபஸை பார்த்துட்டு வந்துடுவோம். நீங்கள் குரூப் டூக்கு படித்தாலும் சரி அல்லது குரூப் ஃபோருக்கு படித்தாலும் சரி, கிட்டத்தட்ட சிலபஸ் வந்து சேம் ஒரே மாதிரி தான் இருக்கும். ஸோ ஏதோ ஒரு சிலபஸ் எடுத்துக்கோங்க. நான் குரூப் டூ சிலபஸ் எடுத்துக்கிட்டேன். இதில் unit six பகுதிக்கு வாங்க. unit six பகுதியில் தமிழ்நாட்டுடைய வரலாறு, பண்பாடு, மரபு மற்றும் சமூக அரசியல் இயக்கங்கள் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இந்த யூனிட் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான யூனிட்டு. ஏன்னா இந்த யூனிட்லேருந்து இருபது கேள்வியை கேட்க போகிறாங்க. அதிகமான கேள்வி எங்கே வருமோ அந்த ஏரியாவை தான் நம்ம கவர் பண்ணணும். ஸோ இந்த ஏரியாவை நம்ம நல்லாவே கவர் பண்ண வேண்டியதாக இருக்குது. எல்லாத்தையுமே முடிஞ்ச அளவுக்கு டீட்டெயிலாக படிங்க. இந்த ஏரியாவில் நிறைய சப்டாபிக் இருக்குது. இதில் முதல் சப்டாபிக் வந்து தமிழ் சமுதாய வரலாறு. அதாவது தமிழ் சமுதாயம் அந்த காலத்தில் எப்படி உருவானாங்க, சங்க காலத்தில் மக்கள் எப்படி வாழ்ந்தாங்க, அவங்களுடைய வாழ்க்கை முறை எப்படி இருந்ததுங்கிறதெல்லாம் படிக்கணும். இதை பற்றியெல்லாம் ஸ்கூல் புக்லேயே கொடுத்துருக்குறாங்க. நாங்களே ஆல்ரெடி ரெண்டு வீடியோ போட்டிருக்கிறோம். நீங்கள் இன்னும் பார்க்கலைன்னா இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயும் ஃபஸ்ட்டு கமெண்ட்லேயும் லிங்க் கொடுக்குறேன். நீங்கள் இந்த வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு அந்த லிங்கை கிளிக் பண்ணி அந்த வீடியோவையும் பார்த்துக்கோங்க. சரி, அடுத்த சப்டாப்பிக்கை பாருங்கள். தமிழ் சமுதாய வரலாறு, அது தொடர்பான தொல்லியல் கண்டுபிடிப்புகள். அதாவது தமிழ்நாட்டில் தொல்லியல் தலங்கள் எங்கெல்லாம் இருக்குதோ அதை பற்றியெல்லாம் நீங்கள் படிக்கணும். அதாவது பழைய தொல்லியல் தலங்களையும் படிக்கணும். நியூவாக தமிழ்நாடு அரசு இப்போ என்ன பண்ணிகிட்டு இருக்காங்க, கரண்ட்டில் இன்னைக்கு என்ன அப்டேட்டில் இருக்குது அப்படிங்கிறதையும் நீங்கள் படிக்கணும். சரிங்களா? இந்த தொல்லியல் தலங்களை பற்றி ஸ்கூல் புக்லேயே கொடுத்துருக்காங்க. ஸ்கூல் புக்கிலேயே பல இடங்களில் இருக்குது. ஆறாம் வகுப்பில் இருக்குது, ஒன்பதாம் வகுப்பில் இருக்குது, பதினொன்றாம் வகுப்பில் இருக்குது. பதினொன்றாம் வகுப்பில் எத்திக்ஸ்னு ஒரு புத்தகம் இருக்குது, அங்கேயும் இருக்குது. எல்லா இடத்துல இருக்கிற தகவலையும் ஒன்றா சேர்த்து தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தமிழ்நாட்டில் பல தொல்லியல் தலங்கள் இருக்குது. அதில் ரொம்ப ரொம்ப முக்கியமான தலங்களை மட்டும் நம்ம பார்த்தா போதும். தமிழ்நாட்டில் கண்டறியப்பட்ட முதல் தொல்லியல் தலம் அப்படிங்கிறது பல்லாவரம் தான். ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி மூணில் ராபர்ட் ப்ரூஸ் பூட் அப்படிங்கிறவர் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பல்லாவரத்துக்கு வராரு. அவர் வந்து அங்கே ஒரு கல்லால் ஆன ஒரு கருவியை கண்டுபிடிக்கிறாரு. அந்த கருவி தான் இந்தியாவில் கண்டுபிடிக்கப்பட்ட முதல் கல்லாயுதம். இதை tnpscயில் டைரெக்டாகவே கேட்கலாம். இந்தியாவில் கண்டுபிடிக்கப்பட்ட முதல் கல்லாயுதம் எந்த பகுதியை சார்ந்தது அப்படின்னு கேட்கலாம். எங்கே? பல்லாவரம். ஸோ நல்லா பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அகழ்வாய்வு பண்ண இடமே பல்லாவரம் தான். ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி மூணில் ராபர்ட் ப்ரூஸ் பூட் பண்ணார். அதுக்கடுத்து நம்ம பார்க்குற தலம் ஆதிச்சநல்லூர். இந்த ஆதிச்சநல்லூர் அப்படிங்கிறது தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்குதுங்க. இதை போன தேர்வில் கேட்டிருந்தாங்க, குரூப் ஃபோரா குரூப் டூவா சரியா ஞாபகம் இல்லை. பட் ஆதிச்சநல்லூர் எந்த மாவட்டத்தில் உள்ளது அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஸோ நீங்கள் படிக்கும்போது என்ன தெரிஞ்சுக்கணுன்னா, அந்த தொல்லியல் தளம் எந்த மாவட்டத்தில் இருக்குது, அந்த தொல்லியல் தளத்துக்கு என்ன சிறப்பு இருக்குது, இந்த ரெண்டை மட்டும் பார்த்தா போதும். சரிங்களா? அங்கே பானையை எடுத்தாங்க, பானைக்கு மேலே எழுதியிருந்தாங்க, அங்கே எலும்பு கிடச்சிது, இதெல்லாம் படிக்க தேவையில்ல. அந்த தொல்லியல் தளத்தில் என்ன ஸ்பெஷாலிட்டியாக இருக்குது அதை நீங்கள் படிக்கணும். அந்த தொல்லியல் தளம் எந்த டிஸ்ட்ரிக்டில் இருக்குது அதையும் நீங்கள் படிக்கணும். அப்போ ஆதிச்சநல்லூர் அப்படிங்கிறது தூத்துக்குடியில் இருக்குது. இது வந்து தாமிரபரணி ஆற்றங்கரையில் இருக்கிற ஒரு வாழ்விடம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சுடுகாடு. ஆக்சுவலாக வந்து இறந்தவங்களை புதைச்ச சுடுகாடு. ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தாறில் தான் முதல் அகழ்வாய்வு அங்கே நடக்குது. யார் பண்ணாங்கன்னா ஆண்ட்ரூ ஜாகோர் அப்படிங்கிறவர் பண்ணாருங்க, ஜெர்மன் நாட்டுக்காரர். அதுக்கு அடுத்து ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூத்தொம்போதில் ஆரம்பித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்து வரைக்கும் அலெக்சாண்டர் ரீ அப்படிங்கிறவர் பண்ணார். அதுக்கு அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலில் அகழ்வாய்வு பண்ணாங்க. திரும்ப இப்போ கடைசியாக பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நாலில் சத்தியமூர்த்தி அவங்க தலைமையில் பண்ணாங்க. கிட்டத்தட்ட மிகப்பெரிய அளவுக்கு பண்ணாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு இரும்புக்கால வாழ்விடம். இங்கே இருந்த மக்கள் வந்து இரும்பை வந்து பயன்படுத்தியிருக்காங்க நமக்கு தெரியுது. சரிங்களா? இந்த பாயிண்டெல்லாம் முக்கியம், நல்லா பார்த்துக்கோங்க. சரி, இந்த ஆதிச்சநல்லூர் அகழ்வாய்வில் நமக்கு என்னென்ன கிடைச்சிது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த இடத்துடைய சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நூற்றி அறுபதுக்கும் மேற்பட்ட முதுமக்கள் தாலி கிடச்சிது. தங்கத்தால் செய்யப்பட்ட நெற்றி பட்டம் கிடச்சிருக்கு. முப்பத்தி ரெண்டு வகையான இரும்பு கருவிகள் கிடச்சிருக்கு. அதாவது கத்தி, கொடுவாள், சூரி போன்ற முப்பத்தி ரெண்டு டைப்பான இரும்பு கருவிகள் கிடச்சிருக்கு. நீரையும் கழிவு நீரையும் கரெக்டாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. அதுக்குன்னு தனியாக ஒரு செப்பரேட்டான ஒரு மேலாண்மையான அமைப்பு இருந்திருக்கு. தண்ணியை ப்ராப்பராக உள்ளே கொண்டு வர்றதுக்கும் தண்ணியை வெளியே கொண்டு போகிறதுக்குமான ஒரு அமைப்பு இருந்திருக்கு. இதை கூட tnpsc கேட்கலாம். எந்த இடத்தில் கண்டறியப்பட்ட அகழ்வாய்வில் நீர் மற்றும் கழிவுநீர் மேலாண்மை அமைப்பு காணப்படுகிறது அப்படின்னு கேட்கலாம். ஆதிச்சநல்லூர் தான் இருக்குது. எப்படி தெரியுதுன்னா இருபத்தொம்போது வரிசையில் ஒரு செங்கல் கட்டுமானம் கட்டியிருக்காங்க. அதுக்கு சென்டரில் வந்து ஒரு பானையை வச்சுருந்துருக்காங்க. அதுவே பாருங்கள், ஒன்றின் மீது ஒன்று அடுக்கப்பட்ட ஒன்பது சுடுமண் குழாய்களை வச்சுருந்துருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா தண்ணியை வெளியே அனுப்புகிற ஒரு வழி மாதிரி இருந்திருக்கு. இந்த சிறப்புகளை பார்த்துக்கோங்க. இதெல்லாம் வந்து ஆதிச்சநல்லூரில் கிடைக்கப்பட்டிருக்குது. அடுத்து நம்ம பார்க்குறது கீழடி. கீழடிங்கிறது இது சிவகங்கை மாவட்டத்தில் இருக்குது. இது வைகை நதிக்கரை நாகரிகம். நாம் எல்லாரும் என்ன நினைப்போம்னா இது தாமிரபரணின்னு நினைப்போம். கிடையாது. வைகை நதிக்கரையில் இருக்கிற ஒரு நாகரிகம் தான் கீழடி. இங்கே ரெண்டாயிரத்தி பாஞ்சில் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அகழ்வாய்வு செய்ய ஆரம்பித்தாங்க. அப்போ நிறைய பொருட்கள் நமக்கு கிடச்சிது. கண்ணுக்கு மை தீட்டக்கூடிய கருவி, இரும்பை உருக்கக்கூடிய உலை, சிவப்பு பானை ஓடு எல்லாமே கிடச்சிது. இங்கே கிடைச்ச இந்த சிவப்பு பானை ஓடு எது மாதிரி இருக்குதுன்னா கிறிஸ்து பிறக்கிறதுக்கு முன்னாடி ரெண்டாம் நூற்றாண்டில் வாழ்ந்த ரோம் நாட்டில் இருந்த மக்கள் பயன்படுத்திய அரிட்டைன் அப்படிங்கிற டைப்பான பானை மாதிரியே இருக்குன்னு சொல்கிறாங்க. அதாவது ரோமானிய மக்கள் பயன்படுத்திய அரிட்டைன் டைப் பானை, அந்த பானை மாதிரியே இங்கே இருக்கிற பானையும் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இதிலிருந்து என்ன தெரியுதுன்னா இந்த கீழடி மக்கள் அங்கே இருந்த மக்களோடு வணிக தொடர்பு பண்ணியிருக்காங்க அப்படின்னு நமக்கு தெரியுது, பண்ணியிருக்கலாம். ஸோ இதெல்லாம் பார்த்துக்கோங்க. கண்ணுக்கு மை தீட்டும் கருவி கிடைச்சிருக்கு, ரொம்ப ரொம்ப முக்கியம்.
அடுத்து நம்ம பார்க்குறது கொற்கை. கொற்கை வந்து தூத்துக்குடி டிஸ்ட்ரிக்டில் இருக்குது. இது தாமிரபரணி நதிக்கரை நாகரிகம். இதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டில் தான் தமிழக தொல்லியல் துறை அகழ்வாய்வு பண்ணாங்க. இங்கே மெயினாக சங்கு தொழிற்கூடம் இருந்திருக்குங்க. சங்கை அறுத்துருக்குறாங்க. சங்கை வச்சு பல டைப்பான அணிகலன்களை உருவாக்கியிருக்காங்க. இதை பற்றி சங்க பாடல்களையும் சொல்லியிருக்காங்க. அதாவது கொற்கையில் வாழ்ந்த மக்கள் சங்கு தொழில் செய்யும் தொழில் வல்லுநராக இருந்திருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ பார்த்துக்கோங்க, சங்கு தொழில் கூடம் இருந்த இடம் கொற்கை. அடுத்து நம்ம பார்க்குறது சிவகலை. சிவகலைங்கிறது தூத்துக்குடி டிஸ்ட்ரிக்டில் இருக்குதுங்க. தாமிரபரணி நதிக்கரை நாகரிகம் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது முதல் அகழ்வாய்வு செஞ்சாங்க. இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா சிவகலை தான் உலகத்தையே புரட்டி போட்டிருக்கு. ஏன்னா இங்கே கண்டுபிடிக்கப்பட்ட இரும்பு மூவாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தைந்து ஆண்டுகளுக்கு முற்பட்டது. அதாவது கிறிஸ்து பிறக்கிறதுக்கு முன்னாடி கணக்கு போட்டு பார்த்தீங்கன்னா ஐயாயிரத்தி முந்நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடியே அங்கே மனுஷன் வாழ்ந்துருக்கிறான், இரும்பை பயன்படுத்தியிருக்கான் அப்படின்னு சொல்லி தெரிய வந்திருக்குது. இதை பற்றி நம்ம கடைசியாக பார்ப்போம், சரிங்களா? கடைசியாக இந்த பாயிண்டெல்லாம் இருக்குது, அப்போ நம்ம விரிவாக பார்க்கலாம். அடுத்து நம்ம பார்க்குறது பையம்பள்ளி. பையம்பள்ளி எங்கே இருக்குதுன்னா திருப்பத்தூர் மாவட்டத்தில் இருக்குதுங்க. இங்கே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் தான் இந்திய தொல்லியல் துறை அகழ்வாய்வு பண்ணாங்க. நிறைய பொருள் கிடச்சிது. அதில் ஹைலைட்டான பொருள்னு பார்த்தீங்கன்னா இரும்பு உருக்கப்பட்டதற்கான சான்று கிடச்சிருக்கு. இரும்பை உருக்கியிருக்கிறான். இது முக்கியமான பாயிண்ட்டுங்க, இரும்பை உருக்கியிருக்கிறான். அடுத்து பாருங்கள், மட்பாண்டங்களும் வேளாண்மை செய்ததற்கான சான்றும் கிடச்சிருக்கு. இது எல்லாம் முக்கியமான பாயிண்ட்டு, கண்டிப்பாக கேட்பாங்க. அதாவது மட்பாண்டமும் வேளாண்மை செய்ததற்கான எவிடன்ஸும் கிடைத்த இடம் எதுன்னு கேட்பாங்க. எது? பையம்பள்ளி. நல்லா பார்த்துக்கோங்க. அடுத்து நம்ம பார்க்குறது கொடுமணல். கொடுமணல் எங்கே இருக்குதுன்னா ஈரோடு மாவட்டத்தில் இருக்குது. நொய்யல் ஆற்றின் கரையில் இருக்குது. இந்த கொடுமணலில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் அகழ்வாய்வு பண்ணாங்க. பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் பண்ணாங்க. அடுத்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலேருந்து இப்போ அகழ்வாய்வு போயிட்டுருக்கு. இங்கே என்னென்ன பொருள் கிடச்சிதுன்னா ரோமானிய நாணய குவியல் கிடச்சிது. ரோமானிய நாணயங்கள் குவியல் குவியலாக நமக்கு கிடச்சிருக்கு. அதை வச்சு பார்க்கும்போது இங்கிருந்த மக்கள் ரோமானியர்களோட வணிக தொடர்பு பண்ணியிருக்காங்க அப்படின்னு நமக்கு தெரியுது. அடுத்து இங்கே வந்து நூலை சுற்றி வைக்கக்கூடிய சுழல் அச்சுகள் கிடச்சிது. அதாவது நூல் இருக்கு இல்லைங்களா, ட்ரெஸ்ஸு தயாரிக்கிற நூல், அந்த நூலை சுற்றி வைக்கிற அச்சு கிடச்சிருக்கு. அதன் மூலமாக இங்கே இருக்கிற மக்கள் நூலை கொண்டு உடைய செஞ்சுருக்கிறாங்க. அப்போ துணியை வந்து தயாரிச்சிருக்காங்கன்னு நமக்கு தெரியுது. இங்கேயே வந்து இன்னொரு பாயிண்ட் வந்து இரும்பை உருக்கக்கூடிய தொழிற்கூடம் இருந்ததையும் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ இப்படிப்பட்ட சிறப்பு மிக்கதான் கொடுமணல். அடுத்து நம்ம பார்க்கறது பட்டணம். பட்டணம் வந்து கேரளாவில் இருக்குது. இந்த பட்டணத்தில் என்ன கிடச்சிதுன்னா ஒரே மரத்தால் செய்யப்பட்ட படகு கிடச்சிருக்கு. ஒரே மரம்தான், அந்த ஒரே மரத்தை வச்சு ஒரு படகாக மாற்றிருக்கான். இங்கே வந்து மேற்கு ஆசியாவுடைய பானை ஓடுகள் கிடச்சிருக்கு. ஸோ அங்கேருந்த மக்கள் இங்கே வந்து வணிகம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு நமக்கு தெரியுது. அடுத்து நம்ம பார்க்குறது பொருந்தல். பொருந்தல் அப்படிங்கிறது திண்டுக்கல் மாவட்டத்தில் இருக்குதுங்க. இங்கே வந்து இரும்பாலான கதிரை அறுக்கக்கூடிய அருவாள், அதாவது நெல் அறுக்கிற அருவாள் இருக்குதுங்களா, அந்த அருவாள் இரும்பால் செய்யப்பட்ட அருவாள் கிடச்சிருக்குது. அரிசி நிரம்பிய பானை கிடச்சிருக்குது. கொழு முனை கிடச்சிருக்குது. ஸோ இதை கூட tnpscயில் கேட்கலாம். அரிசி நிரம்பிய பானை கிடைத்த இடம் எது அப்படின்னு கேட்கலாம். அல்லது கதிர் அறுக்கும் அருவாள் கிடைத்த இடம் எதுவும் கேட்கலாம். எது? பொருந்தல். அடுத்து நம்ம பார்க்குறது அரிக்கமேடு. அரிக்கமேடு வந்து பாண்டிச்சேரியில் இருக்குதுங்க. இங்கே ரோமானிய மட்பாண்டங்கள் நிறைய கிடச்சிது. அதன் மூலமாக ரோமானியருக்கும் தமிழருக்கும் நடந்த வணிக தொடர்பு உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. ஸோ இதையும் tnpscயில் கேட்கலாம். ரோமானிய மக்களுக்கும் தமிழருக்கும் நடந்த வணிக தொடர்புக்கான உறுதியான சான்று கிடைத்த இடம் எதுன்னு கேட்பாங்க. எது? அரிக்கமேடு. அடுத்து நம்ம பார்க்குறது அழகன்குளம். அழகன்குளம் வந்து ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருக்குதுங்க. இங்கே கப்பலுடைய உருவம் பொறித்த சுடுமண் களம் கிடச்சிருக்கு. அதாவது ஒரு சுட்ட மண் பொம்மை செஞ்சுருக்காங்க. அந்த பொம்மை கப்பலுடைய வடிவம் மாதிரியே பண்ணி வச்சுருக்காங்க. இங்கே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது முதல் அகழ்வாய்வு பண்ணுறாங்க. இப்போ அடுத்தது ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து அகழ்வாய்வு அங்கே போயிட்டுருக்கு. சரிங்களா? அடுத்து ரீசெண்டாக போன வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூன் மாதத்தில் எட்டு இடங்களில் அகழ்வாய்வு தொடர்ந்து நடத்தப்படும் அப்படின்னு சொல்லி தமிழக அரசு அறிவிச்சிருக்காங்க. இதில் நாலு இடங்களில் முதல் கட்டமாக அகழ்வாய்வு பண்ண போகிறாங்க. புதுசாக நாலு இடத்த ஐடென்டிஃபிகேஷன் பண்ணியிருக்காங்க. இன்னும் நாலு இடங்கள் வந்து பழைய இடங்கள் தான். இந்த புதிய இடங்கள்லாம் எங்கன்னு பார்த்துக்கோங்க, எந்த டிஸ்ட்ரிக்ட்னு பார்த்துக்கோங்க, ரொம்ப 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 முக்கியம். முதல் கட்ட அகழ்வாய்வு நாலு இடத்துல நடக்க போகுது. திருமலாபுரம்னு ஒரு இடம் இருக்குது, தென்காசி மாவட்டத்தில் இருக்குது, அங்கே நடத்த போகிறாங்க. சென்னானூர்னு ஒரு இடம் இருக்குது, கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் இருக்குது, அங்கே நடத்த போகிறாங்க. கொங்கல் நகரம்னு ஒன்று இருக்குது, திருப்பூர் மாவட்டத்தில் இருக்குது, அங்கே நடத்த போகிறாங்க. மருங்கூர்னு ஒன்று இருக்குது, கடலூர் மாவட்டத்தில் இருக்குது, அங்கே நடத்த போகிறாங்க. சரிங்களா? இதெல்லாம் வந்து ஃபஸ்ட்டு கட்ட அகழ்வாய்வு, அதாவது முதல் முறையாக அகழ்வாய்வை தொடங்க போகிறாங்க. அடுத்து பாருங்கள், இரண்டாம் கட்ட அகழ்வாய்வு எங்கே நடத்த போகிறாங்கன்னா பொற்பனை கோட்டை, இது எங்கே இருக்குது? புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்குது. கீழ் நமண்டி, இது எங்கே இருக்குது? திருவண்ணாமலை மாவட்டத்தில் இருக்குது. இங்கே வந்து ரெண்டாவது கட்ட அகழ்வாய்வு செய்ய போகிறாங்க. அடுத்து மூன்றாவது கட்ட அகழ்வாய்வு எங்கன்னா வேம்பக்கோட்டைன்னு ஒன்று இருக்குது, இது வந்து விருதுநகர் மாவட்டத்தில் இருக்குது. அடுத்து பத்தாவது கட்ட அகழ்வாய்வு கீழடியிலையும் கொந்தகையிலையும் நடத்த போகிறாங்க. இது வந்து சிவகங்கை மாவட்டத்தில் இருக்குது. அடுத்து புதுசாக வந்து நாலு இடத்த அகழ்வாய்வு பண்ண போகிறாங்க இல்லைங்களா? அந்த நாலு இடத்தை பற்றியும் கொஞ்சம் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கலாம். முதல்ல பார்க்குறது மருங்கூர். மருங்கூர் எங்கே இருக்குதுன்னா கடலூரில் இருக்குதுங்க. ஆரம்ப காலத்தில் மனிதர்கள் வாழ்ந்த இடமா அதை கணிச்சிருக்கிறாங்க. மருங்கூர் நல்லா பார்த்துக்கோங்க, கடலூர் மாவட்டம். அடுத்து வெம்பக்கோட்டை. வெம்பக்கோட்டை வந்து விருதுநகர் மாவட்டத்தில் இருக்குது. இங்கே வந்து விஜய கரிசல் குளம்னு ஒரு இடம் இருக்குது, அங்கே வந்து அகழ்வாய்வு பண்ண போகிறாங்க. இங்கே என்ன கிடச்சிதுன்னா தங்கத்தால் செய்யப்பட்ட அணிகலன்கள், தங்க நகை கிடச்சிருக்குது, பகடைக்காய் கிடச்சிருக்குது, சுடுமண்ணால் செய்யப்பட்ட தொங்கட்டான் கிடச்சிருக்குது.
இந்த வெம்பக்கோட்டை அப்படிங்கிறது வைப்பாறு ஆற்றின் கரையில் அமைஞ்சிருக்கு. சரிங்களா? இதை நோட் பண்ணிக்கோங்க. ஆறுகளையும் கேட்கலாம், எந்த ஆற்றின் கரையில் அமைந்துள்ளது அப்படின்னு கேட்கலாம். இது வந்து நுண்காலம் முதல் இடைக்காலம் வரை இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. முக்கியமாக நல்லா ஹைலைட் பண்ணி பார்க்க வேண்டியது இங்கே பாருங்கள், பகடக்காய் கிடச்சிருக்குது, தொங்கட்டான் கிடச்சிருக்குது. இதெல்லாம் வந்து கேட்கக்கூடிய ஒரு பாயிண்ட்டு தான். அடுத்து நம்ம பார்க்குறது சென்னானூர். சென்னானூர் அப்படிங்கிறது கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் இருக்குது. புதிய கற்காலத்தை சார்ந்ததுன்னு சொல்கிறாங்க, இரும்பு காலத்தை சார்ந்ததுன்னு சொல்கிறாங்க. அதுக்கான எவிடன்ஸ் எல்லாம் நமக்கு கிடச்சிருக்கு. அடுத்து நம்ம பார்க்குறது கொங்கல் நகரம். இது திருப்பூர் மாவட்டத்தில் இருக்குது. பெருங்கற்காலத்தை சார்ந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது திருமலாபுரம். திருமலாபுரம்ங்கிறது தென்காசி மாவட்டத்தில் இருக்குது. இங்கே வந்து சில இரும்பு பொருட்கள் கிடச்சிருக்குது. இங்கே ஃபஸ்ட்டு டைமாக அகழ்வாய்வு பண்ண போகிறாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா இன்னும் சில இடங்களில் முன்னாடி அகழ்வாய்வு போயிட்டுருக்கு, அதையும் நம்ம பார்த்துடலாம். துலுக்கர்பட்டின்னு ஒன்று இருக்குதுங்க. திருநெல்வேலி மாவட்டத்தில் நம்பின்னு ஒரு ஆடு ஓடுது. அந்த ஆற்றுடைய கரையில் வந்து துலுக்கர்பட்டி இருக்குது. இரும்பு காலம் மற்றும் தொடக்க வரலாற்று காலத்தை சார்ந்ததாக அது வந்து அறியப்படுது. அங்கே அகழ்வாய்வு ஆல்ரெடி போயிட்டுருக்கு. அடுத்து பெரும்பாலை. பெரும்பாலை வந்து தருமபுரி மாவட்டத்தில் இருக்குதுங்க. பாலாறுடைய ஆற்றின் கரையில் அமைஞ்சிருக்குது. தொடக்க வரலாற்று காலத்தை சார்ந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கெல்லாம் வந்து அகழ்வாய்வு முன்னாடியே போயிட்டுருக்கு. அடுத்து நம்ம கரண்ட் நியூஸ்க்கு வருவோம். அதாவது ஜனவரி இருபத்தி மூணாம் தேதி தமிழ்நாடு முதலமைச்சர் ஒரு முக்கியமான அறிவிப்பு வெளியிட்டாங்க. அதாவது உலகத்திலேயே இரும்பை கண்டுபிடிச்சவன் தமிழன், தமிழ் நிலத்திலிருந்து தான் இரும்புடைய வரலாறு தொடங்கியது அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. ஒரு புத்தகத்தையும் எவிடன்ஸாக விட்டுருக்கிறாங்க. இரும்பின் தொன்மை அப்படிங்கிறது அந்த புத்தகத்துடைய பேர். இந்த புத்தகத்துடைய பேரே டைரெக்டாகவும் கேட்க வாய்ப்பு இருக்குது. இந்த இரும்பின் தொன்மைங்கிற புத்தகத்தில் வந்து இரும்பு காலம்ங்கிறது தமிழ்நாட்டிலேருந்து தான் தொடங்குது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அதுக்கான எவிடன்ஸையும் சப்மிட் பண்ணியிருக்காங்க. தமிழ்நாட்டில் பல இடங்கள்லேருந்து இரும்பை கலெக்ட் பண்ணாங்க. அந்த இடங்கள் எதுன்னு பார்த்தீங்கன்னா மாங்காடுன்னு ஒரு இடம் இருக்குது, சேலம் மாவட்டத்தில் இருக்குது. இரும்பு வாளுடைய மாதிரி நமக்கு கிடச்சிது, அதை எடுத்துக்கிட்டோம். அடுத்து கீழநமண்டின்னு ஒரு இடம் இருக்குது, திருவண்ணாமலை மாவட்டத்தில் இருக்குது. அங்கே ஈமக்குழியிலேருந்து இரும்பு மாதிரி கிடச்சிது, அதையும் சேர்த்திக்கிட்டோம். மயிலாடும் பாறைன்னு ஒரு இடம் இருக்குது, கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் இருக்குது. அங்கேயும் இரும்பு மாதிரி கிடச்சிது, அதையும் நம்ம எடுத்துக்கிட்டோம். ஆதிச்சநல்லூர் தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்குது, அங்கேயும் இரும்பு கிடச்சிது. அடுத்து பார்த்தீங்கன்னா சிவகலை. சிவகலை வந்து தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்குது. இரும்பு கால வாழ்விடம் ஈமத்தலம் சொல்கிறாங்க. இங்கே எண்பத்தஞ்சுக்கும் மேற்பட்ட இரும்பாலான பொருட்கள் கிடச்சிது, அதை நம்ம எடுத்துக்கிட்டோம். அதாவது நல்லா பாருங்கள், மாங்காடு, கீழ்நமண்டி, மயிலாடும்பாறை, ஆதிச்சநல்லூர், சிவகலை, இங்கே கிடைச்ச எல்லா இரும்பையும் எடுத்து அதை மூன்று முக்கியமான லேபுக்கு அனுப்புகிறாங்க. மூன்று முக்கியமான லேபு என்னென்ன லேபு? புனேவில் இருக்கிற பீர்பால் சகானிங்கிற லேபு, அகமதாபாத்தில் இருக்கிற இயற்பியல் ஆராய்ச்சி ஆய்வகம், அமெரிக்காவில் இருக்கிற பீட்டா லேபு. இந்த மூணு லேபுக்கு அனுப்புகிறாங்க. மூணு லேபும் வந்து ஒரே மாதிரியான ரிசல்ட்டை கொடுக்குறாங்க. அவங்க சொல்கிற ரிசல்ட்டு எக்ஸாக்டாக ஒரே மாதிரி இருக்குது.
இவங்க எப்படி அந்த ரிசல்ட்டை கண்டுபிடிக்கிறாங்கன்னா ரெண்டு டைப்பாக வந்து வயதை கண்டுபிடிக்கிறாங்க. ஒன்று கார்பன் ஃபோர்டீன் அப்படிங்கிற கதிரியக்க சோதனை, இன்னொன்று அட்வான்ஸ் லெவலில் இருக்கிற ஏஎம்எஸ் அப்படிங்கிற சோதனை. ஏஎம்எஸ் பதினாலு சின்னு சொல்லுவாங்க. தமிழில் பார்த்தீங்கன்னா துரிதப்படுத்தப்பட்ட நிறை நிறமாலை கதிரியக்க கரிம கால கணிப்பு. இதன் மூலமாக அதனுடைய வயதை கணிச்சிருக்காங்க. அந்த ஆய்வு முடிவில் இந்த இரும்புடைய வயது எவ்வளோ இருக்குங்கிறத வெளியிட்டிருக்கிறாங்க. மாங்காட்டில் கிடச்ச இரும்புடைய வயது கிறிஸ்து பிறக்கிறதுக்கு முன்னாடி, அதாவது இப்போ இருக்கிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தை விட்டுருங்க, அதுக்கு முன்னாடி கிறிஸ்து பிறக்கிறதுக்கு முன்னாடி ஆயிரத்தி இரநூத்தி அறுபத்தி மூணில் அந்த இரும்பு தயாரிக்கப்பட்டதாக இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. கீழ்நம்பண்டியில் கிடைக்கப்பட்ட இரும்பு கிறிஸ்து பிறக்கிறதுக்கு முன்னாடியே ஆயிரத்தி அறுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டுலேயே உருவாக்கப்பட்டதாக இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. மயிலாடும் பாறை அதை விட ஒரு லெவல் முன்னாடி போயிடுச்சு, ரெண்டாயிரத்தி நூற்றி எழுபத்தி ரெண்டில் தயாரிக்கப்பட்ட இரும்பாக இருக்குன்னு சொல்கிறாங்க. ஆதிச்சநல்லூரில் கிடைச்ச இரும்பு ரெண்டாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ரெண்டுலேயே உருவாக்கப்பட்டதுன்னு சொல்கிறாங்க. சிவகலைங்கிறது எல்லாத்தையும் தாண்டி போயிடுச்சு. கிறிஸ்து பிறக்கிறதுக்கு முன்னாடியே மூவாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்னாடியே இரும்பை மனுஷன் தயாரிச்சிருக்கிறான்னு சொல்கிறாங்க. இரும்பை கண்டுபிடிக்கல, நல்லா பாருங்கள், இரும்பை தயாரிச்சிருக்கான் தமிழன். இரும்பை வச்சு பல பொருட்களை தயாரிச்சிருக்கிறான். கிட்டத்தட்ட கணக்கு போட்டு பார்த்தீங்கன்னா இது கூட ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டுகளை கூட்டிக்கோங்க. எக்ஸாக்டாக சொல்லணுன்னா ஐயாயிரத்தி முந்நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடியே, ஐயாயிரத்தி முந்நூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னாடியே தமிழன் இரும்பை தயாரிச்சிட்டான். உலகத்துடைய முதல் இரும்பு தமிழ்நாட்டில் தயாரிக்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லிட்டு இரும்பின் தொன்மை அப்படிங்கிற பேரில் ஒரு புத்தகமாக வெளியிட்டிருக்காங்க. அந்த புத்தகத்தில் ஆதாரத்தையும் சப்மிட் பண்ணியிருக்காங்க. நான் பார்த்தேன். அதில் வந்து பீட்டாவுடைய ரிப்போர்ட்டு, இந்த புனே அந்த லேபுடைய ரிப்போர்ட்டு எல்லாமே இருக்குது. நீங்கள் வேணுன்னா நெட்டில் அடித்து பாருங்கள், பிடிஎஃபாகவே கிடைக்கிது. நீங்கள் படித்து பாருங்கள், அதில் நிறைய டீட்டெயில்ஸ் இருக்கும். இந்த ஒரே வீடியோவை மட்டும் நீங்கள் திரும்ப திரும்ப போட்டு கேளுங்க போதும். இந்த வீடியோவில் இருக்கிற பாயிண்ட்ஸை தான் தேர்வில் கேட்க வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் போடுங்க. வீடியோ எப்படி இருந்தது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் போட்டுவிடுங்க. இது மாதிரி நிறைய வீடியோக்கள் நீங்கள் பார்க்கணுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி இன்னும் ஒரு முக்கியமான வீடியோவில் திரும்ப நம்ம சந்திப்போம்.